விஜய் அவரை எடப்பாடி அவர்கிட்ட போன் பண்ணி பேசினாரா? இதுதான் சரியான நேரம்னு தவெக இப்ப ஒரு முக்கிய முடிவு எடுக்க போறாங்களா? என்னாச்சுங்கிறத வாங்க பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகம் கட்சிக்குள்ள இப்போ உட்கட்சி பூசல் மிகப்பெரிய உச்சத்துல இருக்காம். இப்படிப்பட்ட நேரத்துல அந்த கட்சியை தங்களோட பக்கம் இழுக்க அதிமுக பொதுச் செயலாளர் edappadi palaniswami அவரு தீவிரமா வந்து வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னும் சீக்கிரமா விஜய் அவருடைய edappadi palaniswami அவரு போன்ல பேச வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. கரூர்ல 41 பேர் பொதுமக்கள் விஜய் கண்முன் பலியான சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கு. அந்த காட்சியும் கடுமையா நிலைக்குலைய வச்சிருக்கு. முக்கியமா கட்சிக்குள்ள கடுமையான உட்கட்சி பூசலை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்லலாம். திமுக அதிமுகவில எல்லாம் மாவட்ட செயலாளர்கள் அப்படிங்கிறவங்க அமைச்சர்களை விட பவர்ஃபுல் நபர்கள். ஆனா இங்க மாவட்ட செயலாளரை கைது பண்ணியிருக்காங்க. ஆனா விஜய் அவர் வீடியோல ஒரு கண்டனம் கூட சொல்லல, ஒரு போஸ்ட் கூட போடல. இப்படி கைவிட்டாங்களே அப்படின்னு சொல்லியும் இது சரியா அப்படிங்கிற குரலும் எழுப்ப தொடங்கி இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜய் அவருக்கு நெருக்கமா இருக்க நிறைய டாப் தலைகளுக்கிடையே பெரிய பெரிய மோதல் எல்லாம் வந்துருச்சாம். அதாவது இந்த அசம்பாவிதத்துக்கு யார் பொறுப்பேற்கிறது, யாரு காரணம்னு தெரியாம மாத்தி மாத்தி பழிய போட்டுட்டே இருக்காங்களாம். இதனாலேயே கடுமையான மோதலா மாறிடுச்சாம். ஆதவர்ஜுனா, அருண் ஜான், ஆரோக்கியசாமி இவங்களிடையே மோதல் ஏற்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. கரூர்ல திடீர்னு கூட்டம் நடத்த வேண்டும் அப்படின்னு ஐடியா கொடுத்ததே அவங்கள ஒருத்தர் தானாம். அதுக்கு ஒரு தீவிரமான பல மாவட்டங்கள்ல இருந்து கூட்டம் கூட்டி இருக்கிறது இன்னொருத்தர். அங்க மெதுவா போலா தாமதமா போலா அப்படிங்கிற மாதிரி சொல்லி வியூகங்களை வகுத்தது இன்னொருத்தர்னு சொல்றாங்க. இந்த விவகாரத்தை எடப்பாடி அவர்கள் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க. விஜய் அவர் அரசியல் முடியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. விஜய் அவர் அரசியல்ல இருக்கணும்னு நினைக்கிறாரு. நமக்கு கூட்டணி வைக்கவும் வலுவான முகம் தேவை. விஜயகாந்த் அவர் இருந்திருந்தா செய்ய வேண்டியதை விஜய் அவரை வச்சு செய்யலாம். ஆனா அவர் நம்மளை விட அதிகமா வந்து வளரவும் கூடாது. தேர்தல் நேரத்துல கூட்டணி கேட்டிருந்தா 100+ இடங்களை கேட்டிருப்பாரு. இப்ப சிக்கல் இல்ல, பேரம் பேசுற இடமும் இல்ல, அவரோட இப்ப வலுவான நபர்களும் இல்ல. இப்ப அவருக்கு உதவியா நாம நிக்கலாம், 30-40 இடங்கள் தான் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சம்மதிக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில முடிவுகளை பண்ணி இருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. இதை வந்து ஒரு பத்திரிகையில தான் எழுதியிருக்காங்க. சீக்கிரமா எடப்பாடி அவர்கள் விஜய் அவர் கூட போன்ல பேச வாய்ப்பு இருக்கிறதாகவும் சொல்றாங்க. கரூர் சம்பவத்துக்கு யாரு பொறுப்பேற்கிறது அப்படிங்கிற கோபம் வந்து இவங்களுக்கு எல்லாம் இருக்காமா. அதனால ரெண்டு பேருக்கும் இடையே கடுமையான வாக்குவாத மோதல் ஏற்பட்டு இருக்காமா. கட்சிக்கு உள்ளே கிட்டத்தட்ட அரசியல் போர் வெடித்ததா சொல்றாங்க. பல கட்சிகள் இந்த மாதிரி சவாலை எதிர்கொள்ளும். ஆனா அது போன்ற சவால்களுக்கு அப்புறமா உட்கட்சி மோதல் சில நாள் கழிச்சு சரியாகும். ஆனா இங்க கட்சி தொடங்கிய சில மாதங்கள்ல இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. இதனால உட்கட்சி மோதல் உச்சம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தத்துல என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தீவிரமா இப்ப பிரச்சனை போயிட்டு இருக்க நேரத்துல எதிர்கட்சிகள் விஜய் அவருக்கு ஆதரவு கொடுத்தாலுமே ஆனா விஜய் அவர் மேல, அதாவது இந்த கட்சி மேல அந்த கூட்டத்துல நடந்த உண்மைகள் என்ன அப்படிங்கறத அடுக்கி அடுக்கி ஆளுங்கட்சி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.